First, let me get introduce myself. I'm G R Madan Krishnan, producer of this movie I P L from Radha Film International. Today, I'm happy to welcome the press media peoples and the actors, Naren sir, Kishore sir, Kushita, Abhirami ma'am, Bose Venkat sir, and, uh, the legendary directors. I just welcome Mister K. Bhagyaraj sir, uh, R K, R K Selvamani sir, R V Udayakumar sir, and Perarasu sir. Mm. I just, uh, welcome all my friends and close associates who have attempted to witness this function today. Today, the hero of the event is Mister Ashwin Vinayakamurthy, a well-known young music director in the film industry. All the songs are good. He has given me all the songs very excellent. The songs out has come very excellently. And he has done a remarkable job in this movie. He has shaped this movie. He has shaped this movie really well. And, uh, especially the Yavala song sung by Chinmayi ma'am and Shivan Mahadevan, that has come out really well. Thank you, ma'am. It has won many hearts.
எனக்கு கொஞ்சம் ஞாபக சக்தி கம்மி. எனக்கு அபிராமியை மட்டும் மறக்கவே முடியாது. ஏன்னா நான் ரொம்ப விரும்புகிற ஒரு நடிகை அபிராமி. ஆ She is ever smiling, ever beautiful. என் படத்தில் ஒரு படத்தில் நடிக்க வேண்டியிருந்தது. கார்த்திக் சாரும் அபிராமியும் உலகை விலை பேசவான்னு ஒரு படம் ஆரம்பித்தோம். அது சில துரதிருஷ்டவசத்தால் அந்த படம் படமாகலை. அதுக்கு அவங்கள தான் நான் ஹீரோயினாக புக் பண்ணியிருந்தேன். அதை சொல்ல வரேன் நான் வந்து நான் அந்த பாடல்கள் எல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும், இவங்கள நினச்ச சில பாட்டெல்லாம் எழுதியிருந்தேன், அதுக்காக சொன்னேன். அடுத்தது எங்கள் ஊர்லேருந்து ஒரு பையன் நல்ல பரட்டு தலையோட தாறுமாறாக பைக்கை ஓட்டிட்டு கண்ணா பின்னான்னு கண்ட இடத்துல கேஸு கீஸை போட்டு ஒரே ரகலை பண்ணிட்டு இருந்த ஒரு பையன் இங்கே வந்து தாறுமாறாக காரு ஓட்டுறாங்க போல இருக்கு. என்னன்னு நினைக்கிறேன், என்ன என்னென்னு எனக்கு புரியல. பட் திடீர்னு ஒரு நடிகன் ஆகியிருக்காரு அப்படின்னு ஒன்று எனக்கு ரொம்ப சந்தோஷம். பொதுவாகவே கோயம்புத்தூர்காரங்க ஏதோ ஒரு லொல்லு பண்ணி உள்ளே வந்துடுவாங்க. அதில் நீ பண்ண லொல்லுல நீ இங்கே சினிமாவுக்கு வந்திருக்கிற, உன்னால் இந்த திரையுலகம் மேம்பட வேண்டும், திரையுலகத்தில் நீயும் நன்றாக வளர வேண்டும் என்று அன்போடு வாழ்த்துகிறேன்.
தயாரிப்பாளர் செல்வமணி சொன்ன மாதிரி ரொம்ப சந்தோஷமாக இருந்தார். அப்படியே இருங்க. நான் கொஞ்ச நாளாகவே வந்து சினிமா சரியில்லை, தியேட்டருக்கு கிடைக்கிறது இல்லை, ஆச்சா பூச்சா சரியா இதை கொஞ்சம் கரெக்ட் பண்ணணும்னு இப்படி எல்லாம் பேசிகிட்டு இருப்போம். நாங்கள் எங்கே போனாலும் ஒரு சினிமா சரியில்லாத மாதிரி. இந்த இந்த திரைப்பட குழுவினரை பார்க்கும்போது எவன் சொன்னான் சினிமா சரியில்லைன்னு? ஏ சூப்பராக இருக்குது சினிமா, சூப்பராக இருக்குது. ஏன்னா அந்த கான்ஃபிடென்ஸ் தான். நானே எடுக்கிறேன், நானே ரிலீஸ் பண்ணுறேன், தியேட்டரில் போய் படம் பாருங்கன்னு ஃபஸ்ட்டு படத்துலேயே ஒரு ஒரு கமாண்டிங் பொசிஷனில் ஒரு தயாரிப்பாளர் சந்தோஷமாக இருக்காருன்னு அதை நான் வரவேற்கிறேன். அந்த மாதிரி ஒரு சினிமா தான். ஏன்னா பாக்கியராஜ் சாரு, நாங்கள் எங்கள் நான் வந்து அவரை பார்த்து வளர்ந்தவன். அந்த சின்ன வயசில் என்னெல்லாம் சொல்ல வரல. நான் காலேஜில் படிக்கும்போது அவர் வந்து அவர் எங்கள் மேட்டுப்பாளையத்தில் ஒரு படம் எடுத்துகிட்டு இருக்கிறார். இந்த மேட்டுப்பாளையம் தான் எங்களுக்கு பெரிய பாரதி ராஜாவும் அதே ஊரில் வந்து நேற்று தான் கிழக்கு கிழக்கே போகும் ரயில் பட ஷூட்டிங்கில் அந்த பாஞ்சாலி பாஞ்சாலி இந்த ட்ரெயின் போகிற சீக்வன்ஸ் எல்லாம் நான் பார்த்துட்ருப்பேன். அதுக்கப்புறம் அதே மேட்டுப்பாளையத்தில் அவர் வந்து ஒரு படம் எடுத்தார், முதல் படம் சூப்பராக இருந்தது. சும்மா சாதாரணமாக ஒரு திண்ணை, ஒரு வாசல், ஒரு டெய்லர் கடை அப்படின்னு வச்சுட்டு நம்ம வாழ்வியல் விஷயங்களை அந்த தெருவுக்குள்ளே அந்த சின்ன ஊருக்குள்ளே நடக்கிற ஒரு சின்ன அந்த காதல் வயப்பட்டு ஒரு பின்ன வேலை இல்லாத பையன் வேலை வெட்டியாக சுற்றிட்டு இருக்கிற ஒருத்தன் காதல் வந்தால் எப்படி இருக்குன்றதை வச்சுட்டு எவ்வளோ அழகான ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி மிகப்பெரிய வெற்றிகளை கொடுத்த ஒரு பாக்கியராஜ் சார்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த மேடையில் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லணும். பாக்யராஜ் சார், உங்களை பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. என்ன வந்து அறிமுகப்படுத்தினது வந்து உங்களுடைய அசிஸ்டன்ட், உங்களுடைய உதவியாளர் பாலு சார் தான். அவர் தான் முன்னாடி இருக்கார். அதை நான் இந்த இடத்துல சொல்லியே ஆகணும். ஏன்னா அவரோட முதல் படம் யாதுமாகி, அந்த படத்தை மூலிமா தான் நான் திரைத்துறைக்கே நான் முதல் பாடல் பாடல் மூலிமா வந்தேன். இப்போ நான் ஒரு ஐநூறு பாடல் பக்கமாக எழுதியிருக்கேன். அதோட முதல் படி பாலு சார்னு சொல்கிறதுல நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். அவரோட ஒரு டீம் தான் கருணா சார். அவங்க எல்லாமே ஒரு நண்பர்கள். இந்த படத்தில் நானும் ஒரு பாடல் பண்ணியிருக்கேங்கிறதுல இந்த நேரத்தில் சொல்கிறதுல ரொம்ப ரொம்ப எனக்கு மகிழ்ச்சி சார். உங்கள் பகீரா சார், உங்களுடைய அந்த விழுதுகளில் நானும் ஒன்றா இருக்கிறதுல இந்த இடத்துல சொல்கிறதுல ரொம்ப பெருமையாக இருக்குது. அதுக்கப்புறம் என்னோட அடுத்த படமாக வந்தது வந்து பயமறியான் அப்படிங்கிற ஒரு படம். அதில் வந்து எனக்கு கிஷோர் சாருக்கு நான் ஒரு பாடல் எழுதியிருப்பேன். எல்லாமே எனக்கு வந்து மலரும் நினைவுகளாக வந்துட்டு போகுது. இதை நான் இங்கே பதிவு பண்ணுறதுல ரொம்ப பெருமையாக இருக்குது. அதுக்கப்புறம் அஸ்வின் விநாயகமூர்த்தி இந்த படத்தோட இசையமைப்பாளர். இந்த படத்துக்கு பாட்டு டியூன் அமைச்சதுக்கப்புறம் நான் அவரோட பேசணும்னு நினச்சேன். அதுக்கு முன்னாடி அவரோட ஒர்க்கெலாம் பார்க்கும்போது ரொம்ப கமர்ஷியலாக இருக்கார். ஆனால் நம்ம பாட்டு வந்து ரொம்ப கதை சார்ந்து இருக்கே, நம்ம எப்படி அவரோட கனெக்ட் ஆக போகிறோம்னு பார்த்தோம். ஆனால் கருணா சாரை மீட் பண்ணிட்டு அப்புறம் அவர் ஒரு நைட் ஒரு ஒம்பது மணிக்கு கால் பண்ணார்.
அவரோட பேசுறதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது, அவர் வந்து எந்த பாட்டுக்கு என்ன தேவைங்கிறதுல ரொம்ப கிளியராக இருக்கிற ஒரு இசையமைப்பாளர். எனக்கு ரொம்ப ரொம்ப அவர் பிடித்த இசையமைப்பாளர். கூடிய சீக்கிரத்தில் உங்களையும் நடிகர் ஆக்கிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப ஹேண்ட்ஸமாக இருக்கீங்க தலைவா, வாழ்த்துக்கள். இதில் வந்து ஒரு ஒரு காத்தோடு போகுமா அப்படின்னு ஒரு பாட்டு கேட்டிருப்பீங்க. எவ்வளோ தூரம் நீங்கள் ஃபஸ்ட் டைம் கேட்குறனால லிரிக்ஸ் கவனிச்சிங்கன்னு தெரியல. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிர்கதியாக நிற்கிற ஒரு மனுஷனோட அவனுக்கு ஒரு மோட்டிவேட் பண்ணணும், இன்னொன்று அவங்க தோளில் கையை போட்டு பேசுகிற மாதிரி இருக்கணுங்கிறதுனால. இப்போ ஊர்லெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் டூ தௌசண்ட்க்கு முன்னாடி நான் ஒரு நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் ஒரு கிராமம் தான். அப்போ பார்த்தீங்கன்னா விடுமுறை டைம்லலாம் வந்து ஒரு காடு மாதிரி ஒரு ஏரியாவுக்கு போயிடுவோம். அங்கே ஜாலியாக யாரும் இல்லாத போது நம்ம காற்று வந்து நம்ம கூட பேசுகிற மாதிரி அந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். அது எப்படியாவது ஒரு படத்துலையாவது பாடலாக வைக்கணும்னு நான் ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்டு ஒரு ஒரு குருவி குருவி மாதிரி சேர்த்து வச்சுருந்த ஒரு ஐடியா அது இந்த படத்தில் சரணத்தில் நான் எழுத என்னால் எழுத முடிஞ்சுது. வெட்ட வெளி எங்கேயும் காற்று வழித்துணையாக ஆகுமே, விழி அறியா தோழனாக தொட்டு தொட்டு பேசுமே அப்படிங்கிற ஒரு இடம் எனக்கு ரொம்ப பிடித்து எழுதுனது. அதுக்கப்புறம் வந்து நதி மீது வீசும் கல்லால் காயமாகாதே, அதை வாங்கி உள்ளே வைக்கும் தேங்கி நிற்காதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த வரியும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது எல்லாமே அந்த படத்தில் நான் இந்த பாட்டில் வர்றதுக்கு காரணம் அஸ்வினும் இயக்குனர் கருணா அவர்கள் தான். அவங்க வரிகளை நேசிக்கிற ஒரு இயக்குனர் ப்ளஸ் இசையமைப்பாளராக இருக்கிறனால தான் இது எனக்கு அமைஞ்சுது. அதுக்கப்புறம் வந்து எனக்கு ரொம்ப பிடித்த எல் ஆர்விக் சார், ரொம்ப ரொம்ப அவங்களுடைய பெரிய ஃபேன் சார்.